வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பகவத் க என்பதை பற்றி அபூர்வமான தகவல்களை நாம் தொடர்ந்து இன்று முதல் அனுபவிக்கப் போகின்றோம். முதல்ல பகவத்கீதைனா என்ன? அது கீதையே பல கீதைகள் சொல்கின்றார்களே, அது என்ன விசேஷம்? இந்த பகவத்கீதையினுடைய பெருமை என்ன, மகிமை என்ன? இப்படிப்பட்ட பல தகவல்களை பார்த்துவிட்டு பகவத்கீதையில் இருக்கும் ஒவ்வொரு பாடலாக ஒவ்வொரு ஸ்லோகங்களாக நாம் அனுபவிப்போம். பகவத் க நம் பாரத தேசத்தினுடைய ஞான நூல்களில் முதல் இடம்னு சொன்னால் வேதங்கள், உபநிடதங்கள் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்கள. பகவத் க முன்னணியில் இருக்கிறது. அடுத்தது பிரஸ்தானத்ரயம் என்று சொல்லுவார்கள். பிரஸ்தானத்ரயம் என்று பிரஸ்தானத்ரயம் என்றால் உபநிடதங்கள், பிரம்மசூத்திரங்கள், இந்த கீதை. இப்போ தெரியுதா? பிரஸ்தானத்ரயத்தில் போய் கீதை நிற்கிது. அப்போ உபநிடதங்கள் அந்த பார்த்தா பிரம்மசூத்திரம். இந்த உபநிடதங்கள் நம்ம எல்லாராலையும் படித்து புரிந்து கொள்ள இயலாது, முடியாது, கடினம் கடினம், கஷ்டம்தான். அதை யாரானு சொன்னால் தான் நமக்கு புரியும், சொல்லி பாடம் நடத்தணும். அதே நேரத்தில் பிரம்மசூத்திரம் அதுவும் கடினமானது தான், கொஞ்சம் கடினமானது தான், சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த உபநிடதங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் இந்த பிரம்மசூத்திரம் சொல்லக்கூடிய அபூர்வமான தகவல்களையும் மிகவும் எளிமையாக நமக்கு வழங்கக்கூடியது பகவத் க. ஞாபகம் வச்சுக்கோங்க. உபநிடதங்களுக்காவது சில நியம நிஷ்டைகள் உண்டு, பிரம்மசூத்திரத்துக்காவது சிலதெல்லாம் உண்டு. ஆனால் பகவத்கீதையை அப்படியே பாராயணம் பண்ணினாலே போருமே சுவாமி. பகவத்கீதையினுடைய பாராயண மகிமையினே தனி நூலே உண்டு, தனி நூலே உண்டு. பகவத்கீதையினுடைய பெருமை அளவு கடந்தது, அளவு கடந்தது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால தான் இது ஆங்கிலேயர்கள் சாங் செலஸ்டியல் அப்படின்னு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொண்டார்கள். இன்னொரு விசேஷம், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எல்லாம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அவங்க மொழியில் வந்து முத முதல்ல இந்த பகவத்கீதையை மொழிபெயர்த்தார்கள். அதுக்கு முன்னுரை சொல்கிறோம் இல்லையா, முன்னுரை அது கொடுத்தது யார் தெரியுமா?
வாரன் ஹேஸ்டிங்ஸ். நாமெல்லாம் பள்ளிக்கூடம் படித்தோமே, என் வயசு உள்ளவங்க, அந்த அந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் தான். அந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் இந்த பக பகவத்கீதை அந்த ஆங்கில மொழிபெயர்ப்புக்கு முன்னுரை கொடுக்கும் பொழுது, ஒரு காலத்தில் நாம் இங்கிலாந்துக்காரர்கள் இந்தியாவை இழக்க நேரிடலாம், ஆனால் இந்த பகவத்கீதை என்று சொல்லக்கூடிய இந்த ஞான நூலில் உள்ளவைகளை நாம் அனுஷ்டானம் செய்தால், அனுஷ்டானம் செய்தால் என்றால் கடைப்பிடித்தால், பகவத்கீதையில் சொன்னபடி நாம் செயல்பட்டால் இங்கிலாந்து எப்போதுமே உயர்ந்த நிலையில் இருக்கும். இருக்கு இருக்கு பதிவுகளே இருக்குது இதெல்லாம். அப்போ அந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் இந்த அளவு சொல்லியிருக்கார், இங்கிலாந்து அப்படி இருக்குன்னாக்க பகவத்கீதையை எதுவோ பாராயணம் பண்ணணும் அப் அப் அந்த நோக்கம் மட்டும் இல்லை, அதில் உள்ளவைகளை கடைப்பிடிக்கக்கூடிய காலம் வரையில் ஆ உன்னத நிலைதான் இது. இன்னும் ஒரே இன்னொரு தகவல் உண்டு. ராபர்ட் கிளைவ்னு சொல்கிறோம் இல்லையா, ராபர்ட் கிளைவுக்கிட்ட எப்போ பார்த்தாலும் அவர்கிட்ட ஒரு சின்ன அளவிலான பகவத்கீதை இருந்ததாக அது ஒரு தகவல் உண்டு, அந்த தகவலும் உண்டு. இப்படி கீதை என்பது உலக அளவில் எல்லா மொழிகளிலுமே அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த கீதையில் கீதைன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, எடுத்தோடனே பகவத்கீதையை தான் பளிச்சுன்னு தெரியும். ஆனால் ஓரளவுக்கு என்னென்னா பிரபலமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தா கூட சரி, ஏறத்தாழ நாற்பது கீதைகளுக்கு மேலே இருக்குது. ஆனால் மற்ற எந்த ஒரு கீதைக்குமே இல்லாத ஒரு பெருமை இந்த பகவத்கீதைக்கு மட்டும் என்ன, இங்கே இதுக்கு மட்டும் ஏன் அப்படின்னாக்க, மிச்சம் அந்த உபநிடதங்கள் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, பிரஸ்தானத்திரயம்னு, அந்த உபநிடதங்களோ வேதமோ இவைகளெல்லாம் உருவானது அமைதியான ஆரண்யகத்தில், ஆரண்யம் காடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வனத்தில் அமைதியான முறையில் அப்படின்ட்டு அப்படி அப்படி வர வந்தது, தெரியுதா? ஆனால் பகவத்கீதை என்பது அமைதியான இடத்தில் உருவானது அல்ல. போர்க்களம் போர்க்களம் ஐயா அப்படிங்கிறதுக்குள்ள இந்த சண்டை ஆரம்பிக்க போகுது. யார் தலை இருக்குமோ, யார் தலை கீழ விழுமோ, யார் இருப்பார்களோ, யார் போவார்களோ, யாருக்குமே தெரியாது தெரியாது. அந்த நேரத்தில் இது உபதேசம் ஆயிருக்குன்னா இந்த பகவத்கீதையினுடைய பெருமை அளவிட முடியுமா? அடுத்தது இதை கிருஷ்ண பரமாத்மா ஏதோ சொன்னார், ஆ அங்கே ஓட்டும் பொழுது இவ்வளவு தூரம் சொ சொன்னார், அது சொன்னது யார், கேட்டது யார், இந்த சந்தேகங்களே நமக்கு வேண்டாம். தெளிவாக இருக்குது பகவத்கீதையில். நமக்கு பகவத்கீதை சொன்னது கிருஷ்ண பரமாத்மா, கேட்டது அர்ஜுனன். இந்த ஒரு ஜோடி இன்னொரு தடவை சொல்லட்டுமா? சொன்னது கிருஷ்ண பரமாத்மா, கேட்டது அர்ஜுனன். இதையே இன்னொரு வாய விதமாக பார்த்தால் பகவத்கீதை சொன்னது சஞ்சயன், கேட்டது திருதராஷ்டிரன். பகவத்கீதை ஆரம்பம் முதல் ஸ்லோகமே திருதராஷ்டிர உவாச்சன்னு சொல்லி அந்த திருதராஷ்டிரன் பேரை சொல்லித்தான் ஆரம்பிக்குது. அங்கே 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 அது ரெண்டாவது வகை பகவத்கீதையே. அது அங்கே இன்னொன்று இதை எழுதியது யார்? வியாசாச்சாரியாள். வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே சொல்கிறோமே, அந்த பரவாசுதேவனுடைய அவதாரமான இந்த வியாசாச்சாரியார் அவர் அங்கே போர்க்களத்தில் என்னென்ன நடந்ததோ அப்படியே இந்த பகவத்கீதை அப்படியே எழுதினது அவர். ஆனால் எழுதினது அவர், சொன்னது இங்கே கிருஷ்ணா அங்கே அர்ஜுனனுக்கு சொல்லிட்டார். அதை இங்கே சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொன்னதாக சொன்னோமே ஏன்? முதல்ல சஞ்சயன் யார்? சஞ்சயன் என்ற சொல்லுக்கே பொருள் விருப்பு வெறுப்பு அற்றவன்னு பேர். இந்த பெயர்களை மட்டுமே வச்சு பகவத்கீதையை நாம் பார்த்து கொண்டு போனால் கூட போதும், நமக்கு பொருள் எளிமையாக விளங்கிவிடும். சஞ்சயன்கிற சொல்லுக்கு விருப்பு வெறுப்பு அற்றவன் அப்படின்னு அர்த்தம். அதனால்தான் அப்படிப்பட்ட இந்த சஞ்சயனுக்கு, ஏன்னா திருதராஷ்டிரன் அங்கே போர்க்களத்தில் என்ன நடக்குது எது அப்படின்னு யோஜனை பண்ணின பொழுது வியாசாச்சாரியார் கேட்டார், அப்பா திருதராஷ்டிரா, நீ வேணா ஒன்று பண்ணு, நான் உனக்கு பார்வையை அளிக்கின்றேன், அங்கே போர்க்களத்தில் என்ன நடக்குதோ அதை நீ இங்கிருந்தே பார்க்கலான்னார். நான் அதை பார்க்க விரும்பவில்லை, கேட்க விரும்புகிறேன். ஆ திருதராஷ்டிரன். உடனே சஞ்சயனுக்கு இவர் என்ன பண்ணினார்? கவலைப்படாதே, இதோ இந்த சஞ்சயன் உனக்கு அந்த போர்க்களத்தில் என்னென்ன நடக்கின்றதோ அவ்வளவு நிகழ்வுகளையும் உனக்கு அவன் சொல்லுவான், கவலைப்படாதடா அப்படின்னு. அந்த சஞ்சயனுக்கு ஞான திருஷ்டியை கொடுத்து போர்க்களத்தில் எங்கே எங்கு எந்த மூலையில் எது நடந்தாலும் சரி அப்படின்னு கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ளே அப்படியே நேருக்கு நேராக இந்த சஞ்சயனுக்கு தெரியும். இந்த சஞ்சயன் அங்கே திருதராஷ்டிரனுக்கு சொல்லி கொண்டு வருகின்றார்.
பகவத்கீதையை சொன்ன அந்த கண்ணனுக்கும் எந்த விதமான விருப்பு வெறுப்பும் கிடையாது, லாப நஷ்ட நோக்கமெல்லாம் கிடையாது. அதை திருதராஷ்டிரனுக்கு எடுத்து சொன்ன சஞ்சயனுக்கும் எந்த விதமான விருப்பு வெறுப்போ லாப நஷ்ட நோக்கமோ கிடையாது. இதை எழுதிய வியாசாச்சாரியாருக்கும் எந்த விதமான விருப்பு வெறுப்போ லாப நஷ்ட நோக்கமோ கிடையாது. ஆகவே பகவத்கீதையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் அப்படிப்பட்ட ஒசந்த அந்த நிலையிலிருந்து அவர்கள் அனுபவசாலிகளாக பக்குவம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதனால்தான் பகவத்கீதைக்கு முறைன்னு பார்த்தீங்கன்னா முத முதல்ல வியாக்கியானம் பண்ணினவர், பகவத்கீதைக்கு உரை எழுதினவர் ஆதிசங்கரர், அத்வைதம். அதுக்கப்புறம் அது விசிஷ்டாத்வைதம், துவைதம், அதுக்கப்புறம் பல பாகுபாடுகளில் அந்த பகவத்கீதைக்கு விளக்க உரை வந்திருக்கு. இன்னொரு விசேஷம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர் வினோபாஜி. இந்த பூமி பண்ண புண்ணியம், பூமிதான இயக்க தலைவர்னு சொல்லுவோமே, வினோபாபாவேன்னு சொல்லுவோம். அவரை பிடித்து சிறைச்சாலையில் போட்டிருக்காங்க. சிறைச்சாலையில் இருக்கார் அவர். அந்த சிறைச்சாலையில் நண்பர்களை, அந்த கைதிகளை, அந்த அவர்களை கூப்பிட்டு வைத்து கொண்டு அந்த இடத்துல இவர் பகவத்கீதையை அவர்களுக்கு சொல்லி கொடுத்தார். அழகாக பாடம் நடத்தாத குறையே நடந்தது. இது கீதா ரகசியம் என்கின்ற பெயரிலேயே அந்த காலத்திலேயே நூலாக வெளிவந்தது. தமிழில் கீதை பேருரைகள் என்ற தலைப்பில் இருக்குது. பகவத்கீதை அந்தந்த வேதங்களோ உபநிடதங்களோ வெளிப்படுத்தப்பட்டதைப் போல அமைதியான சூழ்நிலையில் உருவானது அல்ல, போர்க்களத்தில் நடந்த அந்த நிகழ்வுன்னு அதை பார்த்தோம். அதை யார் யார் சொன்னார்கள், யார் யார் கேட்டார்கள், எழுதினார்கள், அதையும் பார்த்தோம். அதற்கு விளக்கம் எழுதினது ஆதிசங்கரர். அதுக்கப்புறம் பிற்பாடு அதற்கு வேறு விதமான விளக்கங்கள் விளக்கங்கள் பகவத்கீதைக்கு இன்னைக்கு வரைக்கும் விளக்க உரைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த பகவத்கீதையை வினோபா பாவே எப்படி சொன்னார்னு பார்த்தோம். நம்ம காலத்தில் கண்ணதாசன் கண்ணதாசன் இவருக்கு போய் கவிஞர், கவி சக்கரவர்த்தி பட்டமெல்லாம் என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சு. அவர் பகவத்கீதையை அந்த எழுநூறு ஸ்லோகங்களுக்கு மேலே உள்ள அவ்வளவு பாடல்களையும் அப்படியே அழகாக ஒரு சாறு பிழிஞ்சு கொடுத்தா மாதிரி, மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, அப்படின்னு ஆரம்பித்து மூணே நிமிஷத்தில் அது சீகாழி பாடியிருப்பார். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடு தான். அடியேன் ஒரு முறை நம்ம அகில இந்திய வானொலி நிலையம் இருக்கு இல்லையா, ஆல் இண்டியா ரேடியோங்கிறோமே, அங்கே அடிக்கடி சங்கீத உபன்யாசம் நிகழ்த்து போவன் அவன் அடியேன். ஒரு சமயம் அங்கே நான் பிறந்த பொழுது மாபெரும் தமிழறிஞர், சங்கீதத்துலேயும் அதெல்லாம் ரொம்ப கரகண்டவர். யார்? சித்தர்கள் இலக்கியமெல்லாம் நிறைய எழுதியிருக்கார். மீபா சோமசுந்தரம்னு, மீபா சோமுன்னு சொல்வார்கள். ராஜாஜி இவர் சேர்ந்து நிறைய அவ்வளவு நூல்கள் பண்ணியிருக்காங்க. அந்த மீபா சோமுவை சந்தித்து அப்பா அவர் பேசிகிட்டு இருந்தபோது சொன்னார், அந்த கண்ணதாசன் அந்த பகவத்கீதையை அப்படியே ஒரு மூணு நிமிஷ பாடலாக கொடுத்துருக்காரு பாருங்கோ. ம் அதுக்காக கண்ணதாசனுக்கு அக்ஷர லட்சம் பொன் பரிசாக கொடுக்க வேண்டும். இதை மன்னர்கள் ஆளக்கூடிய காலமாக இருந்ததுன்னா அவர்கள் யாராவது செய்திருப்பார்கள் ஐயா அப்படின்னார். அக்ஷர லட்சம்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் லட்சம் பொண்ணை கொட்டி கொடுக்கறது. அப்படி கண்ணதாசன் இந்த பகவத்கீதைக்கு அவர் அழகாக பாடல்களாக அற்புதமான உரை அவர் எழுதியிருக்கார். அடுத்தது நம்ம கிரிதாரி பிரசாத் அவருடைய சொற்பொழிவுகள் அதுவும் அப்படியே உரைகளாக வந்திருக்கின்றன. பகவத்கீதைக்கு ஏராளமான உரைகள் இருக்கின்றன. எளிமையாக சம்ஸ்கிருதம் கூட தமிழில் படிக்கணுன்னாக்க சுவாமி சித்பவானந்தர், திருச்சி பக்கத்தில் ராமகிருஷ்ண தபோவனம் இருக்குது பாருங்கள், அங்கே மலிவு வெளியீடு இன்றைக்கி இன்றைக்கும் கிடைக்குது. சமஸ்கிருத மூல ஸ்லோகம், கீழே அதுக்குனுடைய மொழி மாற்றம் டிரான்ஸ்லிட்ரேஷனுங்கிறோமே அது, கீழே ஒவ்வொரு பதத்தையும் அதே போல் அந்தந்த வார்த்தைகளை கொடுத்து அதுக்கு விளக்கம், அப்புறம் அதுக்கு பொழிப்புரை கருத்துரைன்னு சொல்லி நம் மனதில் எளிமையாக பதியும்படியாக செய்தவர் சுவாமி சித்பவானந்தர். அந்த உரையை படிக்கலாம். அப்படிப்பட்ட அந்த பகவத்கீதை யார் யாருக்கு என்னென்ன செய்தது, யார் யார் என்னவெல்லாம் செய்தார்கள் அப்படின்னு பார்த்தோம். கண்ணன் சொல்ல அர்ஜுனன் கேட்டது, இதை அப்படியே சஞ்சயன் சொல்ல திருதராஷ்டிரன் கேட்டது, வியாசர் எழுதினது, அந்த தகவல் பார்த்தோம். வாரன் ஹேஸ்டிங்ஸ்னு சொல்லக்கூடிய அவர் இந்த பகவத்கீதையை பற்றி எழுதப்பட்ட ஆங்கில நூலுக்கு என்ன முகவரி கொடுத்தாருங்கிற அதை பார்த்தோம். ராபர்ட் கிளைவுக்கிட்ட பகவத்கீதை எப்பொழுதுமே இருந்ததாக அது ஒரு தகவல் உண்டு அப்படின்னு அந்த தகவலை பார்த்தோம். பகவத்கீதை போர்க்களத்தில் உருவானது, மிச்சம் கீதைகளில் பல கீதைகள் இருந்தாலும் சரி எந்த ஒரு கீதையும் இப்படி போர்க்களத்தில் உருவானது அல்ல. இது இப்படி போர்க்களத்தில் உருவானதன் காரணமாகவே ஏன்னா எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது இல்லையா? அபூர்வமான தகவல்களை அடக்கியிருப்பதால் இந்த பகவத்கீதை இன்னும் பிரபலமாக இருக்கின்றது. இந்த பகவத்கீதைக்கு யார் யார் விளக்குரை செய்தார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். இதை அர்ஜுனனுக்கு ஏன் சொல்ல வேண்டும்? முதல் தர்மபுத்திர மகாராஜா அவருக்கு சொல்லியிருக்கலாம். ஆற்றல்னு பார்த்தா பீமன் அவனுக்கு சொல்லியிருக்கணும். ஆனால் அவங்களுக்கோ நகுலனுக்கோ சகாதேவனுக்கோ சொல்லாமல் ஏன் அர்ஜுனனுக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிற அற்புதமான தகவலை நாம் அடுத்த நிகழ்ச்சியில் தரிசிக்கலாம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பழம்பொருள் வழங்கும்.